ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நியூ இயருக்கு எல்லாருமே வந்து கோல்டு வாங்கணும்னு சொல்லி நம்ம நினைப்போம். அதாவது வருட பிறப்பிற்கு, ஆங்கில வருட பிறப்பிற்கு இன்னும் வந்து நாலு மாதங்கள் இருக்குதுங்க. ஸோ இந்த நாலு மாதத்தில் நம்ம எப்படி வந்து குட்டி குட்டியாக சேவ் பண்ணி ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு நம்ம வந்து தங்கம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சேவிங் டிப்ஸாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படி எப்படியெல்லாம் நான் சேவ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபேமிலியில் நம்ம சம்பாதிக்கிறத எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஏதாவது செலவுகள் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து எடுத்து வச்சு நம்ம ஒரு சேவிங் பர்பஸ்ன்னு சொல்லி எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா கையில் காசு இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு செலவு பண்ணிக்கிட்டே தான் இருப்போம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அனாவசிய செலவுகள் நிறையா வரும். அதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு கூட நம்ம வந்து இது மாதிரி நம்ம வந்து கையில் கிடைக்கிற பணத்தை வந்து நம்ம வந்து கோல்டு மில்லிகிராம்ஸாக கூட நம்ம வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம். அதில் ஒரு குறிப்பிட்ட சில அமௌண்ட் வந்து நம்ம சீட்டு போட்டு சீட்டு மூலமாக நகை வாங்கிட்டு இருப்போம். ஸோ அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா இன்னுமே என்னால் வந்து செலவை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க இது மாதிரி ட்ரிக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போது நியூ இயர்க்காக ரெண்டு கிராமாவது வாங்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற மோதிரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வாங்கினது கிடையாதுங்க. ரெடி கேஷ் கொடுத்தும் வாங்கினது கிடையாது. சிறுக சிறுக பத்து ரூபா கிடச்சா கூட அதை சேவ் பண்ணி வச்சு நம்ம வந்து கோல்டு வந்து ஒரு கிராமாவது மோதிரம் வாங்கணும், அது மாதிரிலாம் பிளான் பண்ணி வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சீட்டு போட்டு வந்து வாங்கினதும் கூட தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத் தலைவிகளை நம்மளும் மிச்சம் பிடிச்சோம்னா கண்டிப்பாக நம்மளாலையும் வந்து இது மாதிரி சிறுக சிறுக வந்து ஒரு கிராம் ரெண்டு கிராமில் கூட நம்ம பொருட்கள் வாங்கிக்க முடியுங்க. அது உண்மையாலுமே ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கும். ஸோ ரெண்டு கிராம் வாங்குறதுக்கு நான் என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்கேன்னு பார்த்துடலாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நாலு மாதம் கழிச்சு தான் வந்து வாங்க போகிறோம். அதாவது நியூ இயருக்கு இன்னும் நாலு மாதம் இருக்குது. அப்போ நான் வந்து ஆகஸ்ட் மந்தில் இருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா நான் அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூறுபா அப்படிங்கிற மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூறுபானா ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு கிராமுக்கு நமக்கு எவ்வளோ தேவைப்படும்னு பார்த்திங்கன்னா பதிமூணாயிரத்தி அறநூறுபா தேவைப்படுங்க. ஸோ ஜிஎஸ்டி நம்ம வந்து கண்டிப்பாக வாங்கணும். ஒரு காயின் வாங்கினா கூட ஜிஎஸ்டி கண்டிப்பாக பே பண்ணணும். ஸோ நான் ஜிஎஸ்டி மட்டும் தான் எடுத்திருக்கேன். வேஸ்டேஜுக்கெல்லாம் நான் வந்து கால்குலேட் பண்ணலை. காயின் வாங்குற பேசிஸில் நான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டிக்கு மூணு பர்சன்டேஜ்னு போட்டால் கூட நானூற்றி எட்டு ரூபா வருது. ஸோ பதிமூணாயிரத்தி அறநூறுவா ப்ளஸ் இந்த நானூற்றி எட்டு ரூபா நமக்கு சேர்த்தி தோராயமாக பார்த்திங்கன்னா பதினாலாயிரரூபா ரவுண்ட் அப் பண்ணியிருக்காங்க. பதினாலாயிரரூபா நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் நான். ஸோ உங்களுடைய வரவு செலவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து கூட்டிக்கவும் செஞ்சுக்கலாம், குறைச்சிக்கவும் செஞ்சுக்கலாங்க. நான் ரெண்டு கிராமுக்கு வந்து ஜிஎஸ்டியோட சேர்த்து பதினாலாயிரரூபான்னு சொல்லி நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். என்னங்க சிஸ்டர், நான் ஆல்ரெடி சீட்டு போட்டிருக்கேன், என்னால் இவ்வளோ இவ்வளோ சேர்த்த முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக என்னால் அதை புரிஞ்சுக்க முடியுதுங்க. ஏன்னா வந்து நம்ம சீட்டு போடுறப்ப இது மாதிரி இடையில கிடைக்கிற பணம் இவ்வளோ வந்து கிடைக்கிற கூட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம். அதுக்காக தான் உங்களுக்கு வந்து நான் சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மணி சேலஞ்ச், அதாவது ஒன் ருபி சேலஞ்ச் இருக்குது இல்லைங்களா, அது எடுத்திருக்கேன். அது வந்து உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கையில் கிடைக்கக்கூடிய காசுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாற்றிக்கிங்க. நான் வந்து ஃபோர் ருபீஸ் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். நம்ம சேனல் ஆல்ரெடி பார்க்குறவங்களுக்கு தெரியும் இது என்ன அப்படிங்கிறது. ஒன் ருபீஸ் சேலஞ்சுனா என்ன, ஃபோர் ருபீஸ் சேலஞ்சுனா என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியுங்க.
அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சேலஞ்ச். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ரூபா, ரெண்டாவது நாள் இரண்டு ரூபா, மூணாவது நாள் மூன்று ரூபான்னு எடுத்து நூறு நாள் வரைக்கும் நம்ம கொண்டுட்டு போகலாம். ஆனால் நம்ம அவ்வளோ நாள் வந்து ஒரு ஒரு முப்பது நாள் மேக்ஸிமம் ஒரு ஐம்பது நாளுக்கு அப்புறமே பார்த்திங்கன்னா டெய்லி உங்களுக்கு பணம் எடுத்து வைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் ஒரு மாதத்துக்கு மட்டும் நான் வந்து சேலஞ்ச், அதாவது முப்பது நாளைக்கு ஒன் ருபி அப்படிங்கிற சேலஞ்ச் பேசிஸில் ஃபஸ்ட் டே ஒரு ரூபா, இரண்டாவது நாள் இரண்டு ரூபா அப்படின்னு எடுத்து வச்சிங்கன்னா முப்பதாவது நாள் பார்த்திங்கன்னா நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா உங்கள் கையில் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஐநூறுரூபா கிட்ட. ஸோ வந்து நான் வந்து இப்படி ஒரு ரூபாய் எடுக்கிறதுக்கு பதிலாக நாலு ரூபாய் எடுத்து வச்சு எடுத்து வச்சு பார்த்திங்கன்னா நாலு இன்ட்டு நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் நமக்கு வந்து சேர்ற மாதிரி இருக்குங்க. ஸோ வந்து இது நான் பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு ரூபாய்க்கு பதிலாக ரெண்டு ரூபா டெய்லி எடுத்து வைக்கலாம், இல்லை மூணு ரூபா எடுத்து வைக்கலாம். உங்களுடைய சௌகரியம் எப்படியோ அப்படி பண்ணிக்கிங்க. ஸோ இது மாதிரி நாலு ரூபா நீங்கள் எடுத்து வச்சேன் நான் எடுத்து வச்சேன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்துக்கு ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னா நாலு மாதம் இருக்குது நம்மளுக்கு. இப்போது தீபாவளிக்கு சாரி நியூ இயருக்கு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து ஆகஸ்ட்டில் இருக்கோம், ஆகஸ்ட் எண்டிங்கில் வந்துட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ வந்து இன்னும் வந்து நாலு மாதம் இருக்குது நியூ இயருக்கு. நான் வந்து ஆங்கில வருடப்பிறப்பு தாங்க நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒன்பதாம் மாதம் பத்து பதினொன்று பன்னெண்டு நாலு மாதம் இருக்குது இல்லைங்களா. அதனால் பார்த்திங்கன்னா நாலு மாதத்துக்கு மாதத்துக்கு ரெண்டாயிரரூபா நாலு ரூபா சேலஞ்சுன்னு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எட்டாயிரரூபா கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்ட்கிட்ட இப்படி நான் வந்து நகை வாங்குறதுக்காக வந்து பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒட்டுக்கா அவங்ககிட்ட நம்ம பணம் கேட்க போகிறது இல்லைங்களா. அதனால் வந்து எனக்கு ஒரு மந்த்லி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கிடை கேளுங்க. கேட்டிங்கன்னா கொடுத்தாங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்னு வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு ரெண்டாயிரரூபா கிடச்சிரும். அதனால் பார்த்திங்கன்னா எட்டாயிரரூபா ப்ளஸ் அந்த ரெண்டாயிரரூபா சேர்த்து உங்களுக்கு பத்தாயிரரூபா நம்ம கையில் கிடச்சிருங்க. ஸோ நமக்கு தேவை பதினாலாயிரரூபா, அதில் பத்தாயிரரூபா நம்ம சேர்த்திடுவோம். இப்படி அடுத்தது பார்த்திங்கன்னா ரிமைனிங் நாலாயிரரூபா நம்ம வந்து சேர்த்த மாதிரி இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா சிறு சேமிப்பு, இப்போ வந்து ம மந்த்லி பேசிஸில் நம்ம செலவு பண்ணுவோம். அதில் ஒரு மளிகை சாமானத்தில் மிச்சம் பிடிக்கிறோம் அப்படி இப்படின்னா கூட ஒரு ரெண்டாயிரரூபா எப்படியாவது அது நாலு மாதத்தில் வந்து சேர்த்திடணும். அது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா நம்ம சீட்டு போட்டிருக்கோம், அதை மீறி நம்ம வந்து இப்படி சேவ் பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். நம்ம வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறப்போ கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பண்ணுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா தீபாவளி வரும் இல்லைங்களா. அந்த தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க கொடுப்பாங்க அமௌண்ட்டு. ஸோ ட்ரெஸ் எடுக்கிறப்ப ஃபேமிலியாக சேர்த்து எடுத்துகிட்டு அந்த ஃபேமிலியிலேருந்து ஒரு மிச்சம் பிடிச்ச ஆயிரரூபா மிச்சம் பிடிச்சாலும் ஓகே தான். இல்லை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தனிப்பட்ட முறையில் கொடுப்பாங்க இல்லைங்களா, நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் கம்மி பண்ணி ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்கள் எடுத்து வச்சிங்கனாலும் கூட ஓகே தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு ஸ்வீட்ஸ் எல்லாம் நம்ம வெளியில் வாங்காமல் நம்மளே வீட்டில் வந்து செஞ்சோம்னா கண்டிப்பாக அது மூலமாகவும் நம்மளுக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். நம்மளுக்கு அது மூலமாகவும் நம்மளுக்கு அமௌண்ட் கிடைக்கும். வீட்டில் கண்டிப்பாக பட்ஜெட் போடுவீங்க இல்லைங்களா தீபாவளிக்கு ஸ்வீட் ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு. அதில் வந்து எனக்கு ஒரு ஐநூறுரூபா வந்துட்டு நீங்கள் வந்து கொடுங்க, நான் அது மூலமாக பொருள் வாங்கி நான் செஞ்சுக்கிறேன். அதில் வர பணத்தை மிச்சம் இருக்கிற பணத்தை நான் வந்து நான் வந்து இது மாதிரி கோல்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் கேட்பாங்க. ஸோ அது மாதிரி வந்து தீபாவளிக்கு மேக்ஸிமம் ஒரு ரெண்டாயிரரூபா வந்து ட்ரெஸ் மூலமாகவும் இந்த ஸ்வீட் ஸ்நாக்ஸ் நீங்கள் செய்கிறது மூலமாகவும் மிச்சம் பிடிச்சி எடுக்கிற மாதிரி பார்த்துங்க. ஏன்னா நம்ம கையில் காசு இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து ஃப்ரீயாக அப்படியே செலவு பண்ணிட்டு போயிட்டே தான் இருப்போம். ஆனால் வந்து ஒரு லாங் டேர்மாக ஒரு நாலு மாதத்துக்குள்ளே இப்படி நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி டார்கெட் பண்ணிங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியும். நீங்கள் அட்லீஸ்ட் ரெண்டு கிராமுக்கு பிளான் பண்ணி நாங்கள் வாங்க முடியலனா கூட ஒரு கிராம் ஒன்றரை கிராம் அப்படின்னு சொல்லி வாங்கினீங்கன்னா கூட சந்தோஷம் தானுங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு கூட கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராஃபிட்டான ஒரு நல்ல நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தானே பார்க்க முடியும், சரிங்களா? அதனால் வந்து இப்படி நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இல்லை எனக்கு கையில் அமௌண்ட் கொஞ்சம் சேர்த்தியே கிடைக்கும் அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ரெண்டு கிராமுக்கு பதிலாக நாலு கிராம் கூட வாங்கிக்கலாம். எனக்கு இன்னுமே சந்தோஷம் தான் அது மூலமாக. அதனால் பார்த்தீங்கன்னா நான் இது மாதிரிலாம் பிளான் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன். அதனால தான் சரி உங்கள்கிட்ட இது வந்து ஷேர் பண்ணிக்கலாம், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் இதில் மூலமாக ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இது உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.